Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வியாழக்கிழமை 20ஆம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 21 நாள் வந்து கண்டினியூவாக வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி பார்த்திங்கன்னா 20 நாள் வந்து நான் தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதை நினைக்கும் போது மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்குது. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 4:30 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பூஜை ரூம்னால் வந்து நேற்று போட்டிருந்த வந்து கோலம் வந்து இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு புதுசாக வந்து கோலம் வந்து போடுவேன். ஏன்னா இந்த டைமில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து எங்களுக்கு வாசலில் வந்து போய் வந்து கோலம் வந்து போட முடியாது. அதனால நான் வந்து பூஜை ரூம்னாலே வந்து சிம்பிளான கோலம் வந்து போட்டுருவேன். ரொம்ப பெரிய கோலம் போட்டாலும் நம்ம காலில் வந்து கோலம் வந்து மிதிப்படும் அப்படிங்கிறதுக்காக வந்து சிம்பிளான கோலம் வந்து போட்டுருவேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 4:30 to 5:30க்குள்ளே விளக்கு வந்து ஏற்றிடணும். நான் வந்து 4:30க்கு தான் வந்து எந்திரிப்பேன். எந்திரிக்கும் போது நான் கரெக்டாக வந்து அதுக்கேற்றாப்புல டைம் வந்து ஷெட்யூல் பண்ணி கரெக்டாக 5:30க்குள்ளே வந்து விளக்கு வந்து ஏற்றிடுவேன். ஏன்னா நான் சிம்பிளாக தான் வந்து பிரம்ம முகூர்த்தம் வந்து பூஜை பண்ணுறதுனால எனக்கு வந்து 1 hour வந்து போதும். இப்போ பார்த்திங்கன்னா கோலம் வந்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் பார்த்திங்கன்னா 5 அகல் விளக்கு வச்சு தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுறேன். 5 அகல் விளக்கு வச்சுனாலும் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணலாம். இல்லைன்னா 5 முகம் கொண்ட ஒரு விளக்கு வச்சுனாலும் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணலாம். எதுக்காக நம்ம வந்து 5 விளக்கு வந்து ஏற்றுதோம்னா பஞ்சபூதங்களுக்காகத்தான் நம்ம வந்து 5 விளக்கு வந்து ஏற்றுதோம். விளக்கு வந்து எப்பவுமே வந்து வெறும் தரையில் வச்சு நம்ம வந்து ஏற்றக்கூடாது. ஒரு தாம்பூலத்தில் தான் விளக்கு வச்சு ஏற்றணும். அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து ஊற்றிட்டு அடுத்து வந்து பஞ்சு திரி வந்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து பூ வந்து கண்டிப்பாக வந்து போடணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறக்குள்ளே அந்த விளக்கை சுற்றி எப்போவுமே வந்து பூ வந்து போடணும். டெய்லியும் வந்து புது பூ வந்து போடணும். இந்த விளக்குகளை பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீங்கள் டெய்லியும் கழுவ முடியலைன்னா துணி வச்சு நல்லா வந்து தொடச்சிடணும். திரியெல்லாம் பழைய திரி எல்லாமே தூர எடுத்து போட்டு நல்லா தொடச்சதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து புதுசாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தான் டெய்லியும் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து பூஜை ரூம்னால் வந்து வச்சிடலாம். பூஜை ரூமில் உள்ள செல்ஃபில் வந்து வைக்கிறதுக்கு இடம் இருந்தால் செல்ஃபில் வந்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து செல்ஃபில் வந்து வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் வந்து பூஜை ரூம்னாலேயே வந்து இந்த விளக்குகள் இருக்கிற தாம்பூலத்தை வந்து வச்சுட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து நெய்வேத்தியமாக ஏதோ ஒன்று வந்து வச்சு தான் வந்து சாமி கும்பிடணும். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா கற்கண்டு வந்து எடுத்திருக்கேன். வீட்டில் வந்து பழங்கள் எதுவும் இருந்ததுன்னா அதை வந்து வைக்கலாம். இல்லைன்னா அவுள் பொரி அப்படி எதுனாலும் வைக்கலாம். ஏதோ ஒன்று வந்து நெய்வேத்தியமாக வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். ஏன்னா இந்த டைமில் வந்து நம்ம கிச்சனில் போய் எதுவும் வந்து செய்ய முடியாது. அதனால் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறத ஒன்றை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் இருக்கிற விளக்கை வந்து ஏற்றிட்டு அடுத்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கை வந்து ஏற்றுங்க. நம்ம எப்போவுமே வந்து பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் குலதெய்வத்துக்காக ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி அதில் வந்து மஞ்சத்தூள் பூ வந்து போட்டு வச்சுக்கோங்க.
நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா 20வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே வந்து 19 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண எல்லா வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்றிருக்க விளக்கு பார்த்திங்கன்னா தன்னாலே தான் வந்து குளிரணும், நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதே நம்ம பூஜை ரூமில் வந்து ஏற்றிருக்க விளக்கு வந்து நம்ம தான் குளிர வைக்கணும். விளக்கெல்லாம் வந்து ஏற்றி முடிச்சதுக்கு அடுத்து வந்து பத்தி வந்து பொருத்தி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாம்பிராணியால் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். நம்ம வந்து சாம்பிராணி வந்து கங்கல் வந்து ரெடி பண்ண முடியலைன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் வந்து தீப தூப ஆராதனை வந்து போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து கற்பூரத்தால் வந்து தீப தூப ஆராதனை வந்து செய்யணும். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணும்போது ஒரு வேண்டுதல் வந்து வச்சு அந்த பூஜையை வந்து செய்ய ஆரம்பிங்க. செய்யும்போது நீங்கள் வந்து எத்தனை நாள் வந்து உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து செய்யணும்னு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து எத்தனை நாள் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். செய்யும்போது தான் நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். நம்ம வந்து பூஜையெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சதுக்கடுத்து மனசார முழு நம்பிக்கையோடு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டணும். நம்மளோட வேண்டுதல் என்னெல்லாம் அப்படிங்கிறத வந்து சொல்லணும். முழு நம்பிக்கையோடு வந்து செய்யும்போது சீக்கிரத்தில் நீங்கள் நினச்சது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். யாரெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுறீங்களோ அவங்களோட வேண்டுதல்லாம் வந்து சீக்கிரத்தில் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற அன்னைக்கு பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்னைய நாட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப மன நிறைவோடு தான் நமக்கு வந்து இருக்கும். உங்களால் வந்து 21 நாள் வந்து தொடர்ச்சியாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண முடியலாட்டாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு நாள் வந்து இந்த மாதிரி நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கே வந்து அதோட வித்தியாசம் வந்து தெரியும். நீங்களே வந்து அதை அடுத்த நாள் வந்து நீங்களே பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மன நிறைவு வந்து கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா 20 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.